அதில் தேன் வேலை வேலை செஞ்ச இடத்துல இந்த கழிவு வந்து அதில் உள்ள உடச்ச கழிவுனா எல்லாம் அள்ளி அள்ளி போட்டிருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு ஏர் பைப்பு இருந்துச்சு. ஏர் பைப்புக்குள்ளே வந்து தேன் இருந்திருக்கு. தேன் இருந்தோன்னே அதை வந்து இன்றைக்கி வந்து எடுத்து சாப்பிடணுன்ட்டு வந்திருக்கோம்.
துற இது ரெண்டு உட உட என்ன ஒண்ணுமே கொட்டாது.
சாப்பிட்டாச்சுன்னா அந்த கவினை பாருங்க எப்படி அழகாக ஸ்மோக்கர் ஸ்மோக்கர் போட்டு அழகா அழகாக தேன் எடுக்காம இருங்க. ஸ்மோக்கர் இல்லைனாலும்
என்ன என்ன கொட்டு கொட்டாது நேரம்
ம்
அதுக்கேற்றாப்ப தேங்காய் நட்டியை வச்சு க்ளீனாக அதை விட தெளிவான ஸ்மோக்கர் ரெடி பண்ணி அழகாக தேன் எடுத்துருக்கேன். எப்படி எடுக்க அப்படின்னு பாருங்க. இது வந்து இப்போ அந்த பைப்புக்குள்ளே இருக்குது. தேனில் வந்து ஏகப்பட்ட சத்து இருக்குது. அந்த குஞ்சு தட்டு வந்து கண்ணுக்கு நல்லது. அதனால் வந்து இந்த குஞ்சு தட்டு எப்படியாவது சாப்பிட்டு போகணுன்ட்டு இந்த பெரியாள் நிற்காப்புல.
நீங்கள் தான் சரி.
ஆமா, பெரிய ஆள் சிரிக்காப்புல. பெரிய ஆளுக்கு வயசு தொண்ணூறு இருக்கும், இப்பவும் உட வெட்டிட்டு இருக்காப்புல.
ஸ்மோக்கர் எப்
அவங்களாம் அந்த மாதிரி தேன் எவ்வளோ சாப்பிட்ருப்பாங்கன்னு அந்த காலத்தில்.
ஆமாம், காட்டு தேன் இது வந்து
அண்ணாச்சி, இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் ஃபுல்லாக தேன் எடுத்துருப்பீங்களா?
காட்டு தேன் காட்டு தேன் வந்து ரொம்ப அதிகமாக மூலிகை உள்ளது வந்து காட்டு தேன் தான்.
இது பெட்டி, இது பெட்டி
ஆ காட்டு தேன் இப்போ வந்து சும்மா கவின் எப்படி அந்த தேனை எடுத்து சக்ஸஸாக முடிக்காருன்னு மட்டும் பாருங்க. ஓகே சரிங்க.
அண்ணாச்சி பிரபாரா
ம் அப்புறம் அது எப்படினாலும் வந்து பெரிய ஆள் அதுக்கேற்றாப்ப முறையாக செய்வாப்புல. நாங்கள் வந்து இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு செஞ்சோம், முடியல. அந்த பெரிய ஆளுனாலும் க்ளீனாக அவங்க அவனு அனுபவத்தில் க்ளீனாக செய்கிறாப்புல.
கொஞ்சம் அனுபவம் உண்டுலாம், வயசான ஆளு அனுபவத்துல இருப்பாப்புல.
அனுபவமே சிறந்த ஆசான்.
ஆமா
பிரபாரா
ம்
தேனு
ஆமாம், தேனை எப்படி இருக்கு பாருங்க.
தேனை தான் இருக்கு.
இதே மாதிரி ஆறு தட்டு இருந்துச்சு.
தர அவர் தட்டு எடு, பெருசு எடு, பெருசு பெரிய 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 மேடு கொண்டா கொண்டா ஓட்டையா இருக்கு.
ஒரு தட்டு இந்த மாதிரி இருக்கு பாருங்க, ஆறு தட்டு அவ்வளோத்தையும் பிச்சு தின்னாச்சு.
ஒரு தட்டு ரெண்டு அடிக்கு மேலே இருக்கும். ரெண்டு அடிக்கு மேலே இருக்கும்.
தின்னுட்டு அசோக் ஒரு ரெண்டு லிட்டர் போல வச்சிருக்கான்.
சுதானது எப்படிங்க?
ஏன் அவன் எப்படி கட்டுற மாதிரி இப்படிதான் இதுக்கு முறையாது.
என்னம்மா என்ன மட்டும் கொட்டியாதீங்க, கொட்டி வாங்கிட்டேன்,
இந்தா இப்போ நம்மளால் கட்டுறான் பாருங்க,
இதான் கெட்டு முறை அப்படிதானே?
கொட்டக்கூடாது.
இல்லை கவினு, எத்தனை கூட்டம் இருக்கா?
நாங்க ரெண்டு கோட்டு வாங்கிட்டோம்.
நான் ஒரு கூட்டு விடுவேன்.
டீல் பண்ணல.
இது தேனால கெட்டுங்கூடா.
அது நல்ல தட்டு அதுக்கு இல்லை கேனு.
எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நல்லா இருந்தா அப்படி அந்த அண்ணன் கொஞ்சம் கொடுங்க,
எல்லாம் கட்டணும் பிரபாங்க.
அதுக்கு என்ன கலந்துருக்கு?
இல்ல ஒரு ஆள் பிடிங்கள துற இது பிடில
மஞ்சக்கரு இருக்குல்ல, மஞ்சக்கருவும் குஞ்சு தட்டு இல்லை, மஞ்சக்கருவும் தேனும்
ஏதா?
முடி வச்சு பிடி.
சேர்ந்துருக்கு.
ம்
அந்த அண்ணன் கொஞ்சம் கொடுங்க, சாப்பிடட்டும். எப்படி இருக்குண்ணே?
அதான் இவ்வளோ தட்டு இருந்ததுக்கு தேன் கம்மின்னு தான் சொல்லணும். தேன் கம்மி தானே.
சூப்பராக இருக்குமா? பார்த்தீங்களா எவ்வளோ பேர் கொட்டு வாங்கியிருக்கேன். கொட்டு வாங்கி இதை திங்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கேன்.
ராணி பேரமா கவினு.
எப்படி சூப்பராக இருக்கா? ஜம்முன்னு இருக்கு. பெருமாள் உங்கள் வீட்டில் ஒன்று இருந்துல தொட்டு என்னாச்சு?
பிரபாரா பிரபாரா
போயிட்டா
ஆ
இல்லை சார், தொட்டு விடுங்க. அந்த அந்த பேர் வரல வச்சு விடுங்க. இந்த அப்படியே ஆஃப் பண்ணிங்க.
சரி,
இந்த சோப்பையா
இது இது இந்த சைடு.
சாப்பிடு, நல்லது.
இதா?
ம் பிரபாரா
ஆமாம், க்ளீனாக தான் பாருங்க.
எந்த கீ கீழே உள்ள தட்டு எடு, தட்டு தட்டு தட்டு. ஆ கொண்டா
தட்டை எடுத்து க்ளீனாக கட்டி செட் பண்ணியாச்சு.
இதான் முறை.
ஆமாம், இதில் வந்து இப்போ ராணிச்சி வந்து இதில் பிடிச்சி வைக்க போகிறோம். அது தட்டக்கூடாதுண்ணே, அது பாட்டுக்கு போயிடும்.
தர. ஆ மூடி எடு, மூடி மூடி மூடி. ஆ.
அது குஞ்சி.
ஆ.
ம் சாதனம் நல்லா.
இதை எடுத்து விட்டு.